மாசம் போருங்க அதுக்கு பிறகு எங்க தலைவர் போராட்டம்னா என்னன்னு காப்பாச்சு காட்டுவாரு அப்படின்னா பாருங்க அது சொல்றதுக்கே ரெண்டு மாசம் என்ன டைம்னு புரியல அப்புறம் தான் நான் யோசிச்சேன் சம்மர் சீசன் வெயில் காலத்துல ஏசிலேயே உட்கார்ந்து இருந்த நடிகருக்கு வெளியே வந்து போராட முடியாது அதனால டூ மந்த்ஸ் பொருங்கன்றாங்க சரி வெயில் காலம் முடிஞ்சாலும் மழை காலம் வந்துடும் மழை காலத்துலயே தலைவர் வெளியே வர மாட்டாரா வெயில மாட்டேன் மழையில வர மாட்டேன் ஆக மொத்தம் மக்களை நேரடியாக சந்திப்பதற்கு எனக்கு துணிச்சல் இல்ல திராணி இல்ல மக்களோடு நிற்க மாட்டேன் ஆனா நீ ஓட்ட மட்டும் எனக்கு போட்டு சிஎம் ஆக்கிடணும் மோடி என்ன பண்ணாலும்

மறைமுக அர்த்தமாக சமத்துவத்தை ஒழிப்பதற்கு பிஜேபி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சென்னை மேற்கு மாவட்ட தொண்டரணியின் அமைப்பாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் அண்ணன் செந்தில்குமார் அவர்களே முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய ஆயிரம் விளக்கு கிழக்கு பகுதியின் செயலாளர் பாரம்பரியமிக்க திராவிடர் குடும்பத்தை சார்ந்த அண்ணன் அன்புதுரை அவர்களே மாநில தொண்டரணி செயலாளர் சகோதரர் மாஸ்டர் பே சேகர் அவர்களே மாநில தொண்டரணியின் துணை செயலாளர் பெருமதிப்பிற்குரிய சகோதரர் எஸ் எம் கே அண்ணாதுரை அவர்களே இந்த நிகழ்வில் பங்கேற்று பெருமை சேர்க்கக்கூடிய மேற்கு மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர்களே மாமன்ற உறுப்பினர்களே வட்டக்கழக செயலாளர்களே இந்த நிகழ்வில் எனக்கு முன்பாக மிக சிறப்பான உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தலைமை கழகத்தின் பேச்சாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் சென்னை அரங்கநாதன் அவர்களே இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய பகுதி கழக செயலாளர்களே மாவட்ட கழக நிர்வாகிகளே தலைமை செயற்குழு உறுப்பினர்களே மாமன்ற உறுப்பினர்களே மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்களே மாவட்ட பிரதிநிதிகளே வட்டக்கழக நிர்வாகிகளே மற்றும் இந்த நிகழ்வில் நன்றி உரையாற்றிருக்கக்கூடிய மேற்கு மாவட்ட நெசவாளர் அணியின் துணை அமைப்பாளர் சகோதரர் தாஸ் அவர்களே ஆதி திராவிடர் நலக்குழு துணை அமைப்பாளர் சகோதரர் ஜெயக்குமார் அவர்களே இறுதியாக சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த செயல் உங்கள் அனைவருடைய பேரன்பையும் பெற்றிருக்கக்கூடிய சென்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் சென்னை மாநகராட்சி பெருநகர பணிக்குழு தலைவருமான பெருமதிப்பிற்குரிய அண்ணன் சிற்றரசு அவர்கள் உள்ளிட்ட திராவிடர் கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் மாவட்ட கழக தலைவர் செயலாளர் அவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அருமை தோழர்களே சகோதரர்களே தோழமை இயக்கத்தினுடைய நண்பர்களே நின்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களே உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் சார்பிலே அன்பு வணக்கம் ஏழு மணிக்கு முன்னாடியே நீங்கள்லாம் வந்துட்டீங்க மணி இப்போ எட்டு ஐம்பத்தஞ்சு நான் எவ்வளோ நேரம்னாலும் பேசலாம் ஆனால் நீங்கள் கொஞ்சம் நேரம்தான் இருப்பீங்க அதனால் மிக சுருக்கமாக அதிகபட்சம் இருபது நிமிடத்திற்குள் முக்கியமான செய்திகளை சொல்லி நான் முடிக்க நினைக்கிறேன் அருமை சகோதரிகளே ஏன்னா நிறைய சகோதரிகள் தான் இருக்கீங்க கடைசி வரைக்கும் என்னோட கண்ணுக்கு தெரியுறீங்க இந்த நிகழ்வில் நான் பார்த்த பிரமித்த அல்லது பூரித்த அல்லது விரும்பிய ஒரு மூன்று செய்திகளை முன்னாடி சொல்லிடுறேன் நிகழ்வுக்கு வந்த உடனே நான் பார்த்தேன் எல்லாருமே ரொம்ப சோர்வாக இருந்தீங்க உங்களுடைய சோர்வுக்கு காரணம் அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே உழைக்கக்கூடிய மக்கள் சென்னை என்று எடுத்துக்கொண்டால் அதில் உழைக்கக்கூடிய மக்கள் வரிசையில் முதல் வரிசையில் இருக்கக்கூடிய மக்கள் தான் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய சகோதரிகள் அதனால எல்லாம் சோர்வாக இருந்தீங்க பொதுவாக இப்படி சோர்வாக இருக்கிறப்ப மற்ற இயக்கங்களில் அதாவது நமக்கு எதிரணியில் இருக்கக்கூடியவர்களோ அல்லது மற்ற எதிர்கட்சிகள் இருக்கக்கூடியவர்களோ உற்சாகப்படுத்துவதற்காக ஏதாவது சினிமா பாட்டு பாடுவாங்க டான்ஸ் ஆடுவாங்க நீங்கள் எப்போது உற்சாகம் அடைந்தீர்கள் நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன் உங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் உள்ள வந்த உடனேயே உட்கார்ந்திருந்த மக்களும் பாதி பேர் எழுந்து மகிழ்ச்சி அடைந்தீர்கள் ஆனால் நான் என்ன நம்புறேன்னு சொன்னா இந்த உற்சாகத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் காரணம் தனிப்பட்ட அண்ணன் சிற்றரசு என்ற நபர் அல்ல அவர் செய்யக்கூடிய செயலால் அவர் இருக்கக்கூடிய இயக்கத்தால் அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கையால் இந்த வரவேற்பு கிடைக்குது ரெண்டாவது இதை நான் சொல்லலாமான்னு தெரியல எத்தனை பேர் நோட் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல ஒருவேளை நான் கட்சிக்குள்ளேயே இருந்தா அதை சொல்ல முடியாது அது வேற உள்கட்சி அரசியலாகலாம் நான் திராவிடர் கழகனால தாராளமா சொல்லலாம் பொதுவாக இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அல்லது பெண்கள் யாரா இருக்கட்டும் அம்மாமார்கள்லாம் இருக்கீங்க பாட்டி வயசுல இருக்கவங்க எல்லார் கையிலையும் ஏதாவது ஒரு பச்சை குத்தி இருப்பீங்க அப்படிதானே பாட்டி ஏதாவது ஒன்று இருக்கும் ஆனா நிறையா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய கணவர் பெயர் பெரும்பாலான ஆண்கள் மனைவி பெயரை போடுற அளவுக்கு இல்லை இப்ப கொஞ்சம் பேர் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு சில பேர் என்னன்னா அந்த கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க கடவுள் பேரை பச்சை குத்தி இருப்பாங்க சில பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிடிச்ச அந்த படம் ஏதாவது ஒரு பிக்சர் இருக்கும் ஆனால் நான் வந்த உடனேயே பார்த்துட்டு அண்ணன் அன்பண்ணன்ட்ட கேட்டானா அவர் பேர் என்னன்னு கேட்டேன் அண்ணன் எஸ் எம் கே அண்ணாதுரை அவர்கள் கையில் வந்து மூ கலைஞர் கருணாநிதி அப்படின்னு பச்சை இருக்காரு அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே நான் எப்படி பார்த்தேன்னா அவர் கை எப்படி தான் வச்சு உட்காந்துருந்தாரு பேசுறப்ப கையை நீட்டி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கலைஞருடைய பெயரையும் முதல்வருடைய பெயரை சொன்னா நான் திரும்பி பார்த்தா அது பெருசாக இருக்கு ஃபுல்லா லென்த்தா கை ஃபுல்லா அவர் கையை நல்ல நீளமாக தான் இருக்கு மு கலைஞர் மு கருணாநிதினு இருக்கு இந்த உணர்வை இப்படிப்பட்ட தோழர்கள் இருக்கின்ற வரை திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரும் அசைக்க முடியாது அப்படின்றத அதனுடைய செய்தி மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் மகளிர் உட்கார்ந்துருக்கீங்க உங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை அவசரம் என்ன அப்படின்னா இரவுல போய் தான் சமைக்கணும் அண்ணனுங்க என்னோட பெரியப்பா சித்தப்பா இருக்கவங்க யாருமே இன்னும் மணி கூட்டம் நடந்தா கூட பேசுவாங்க கேட்பாங்க நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு பொருட்படுத்தாம கூட பேசுற அளவுக்கு அவர்கள் எல்லாருமே ஆண்களுக்கு பிரச்சனையே கிடையாது ஆனா உங்க எல்லாருக்கும் என்ன பிரச்சனைனா பத்து மணி ஆனாலும் சரி ஒன்பது மணி ஆனாலும் சரி உட்கார்ந்துருக்கு என் அம்மாவும் என் அக்காவும் என் தங்கச்சியும் எங்க அன் என்னுடைய ஒத்த வயதில் இருக்கக்கூடியவர்கள் ஒருவேளை திருமணம் ஆயிருந்தா நீங்க தான் போயிட்டு அந்த ராக்கெட்டை விடணும் என்ன ராக்கெட்டு தோசை உருளணும் இட்லி சுத்தணும் இது எல்லாத்தையும் நீங்க தான் செய்யணும் அப்படி எல்லா வகையிலும் அடிமைப்பட்டு கிடந்து நீ படிக்க கூடாது சத்தமா பேசக்கூடாது அழுகலாமான்னு கேட்டா அழுதா வீடு விளங்காது சரி சத்தமா சிரிக்கலாம்னா பொம்பளை பிள்ளை மாதிரி சிரி கழுக்குன்னு சிரிக்காத சோகமா நான் என்னதான் பெண்களை எல்லா வகையிலும் அடிமைப்படுத்தி இருந்த ஒரு சமூகத்தில் இந்த திராவிடம் எதை செய்தது அப்படின்னா நீங்க வெளியே வாங்கம்மா கூட்டம் கேளுங்கம்மா உங்க அறிவு வளர்த்துக்கங்கம்மா வந்து ஜம்முன்னு உட்காருங்கம்மான்னு உட்கார வச்சப்ப முன்வரிசையில் அந்த அக்கா பேர் எனக்கு தெரியல கண்ணாடி தலையில போட்டிருக்கவங்க பேசுறாங்க முதல்வருடைய பேரை சொன்னோன்னு அந்த அக்கா பயங்கரமா ஆகி விசிலடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அது உண்மையாகவே இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு பொதுவா இருக்கக்கூடிய பெண்கள் நினைக்கலாம் நினைச்சு பாருங்க நம்மளை கூட்டிட்டு போன இடம் தேற்று கோவிலு கல்யாண வீடு காதுகுத்து வீடு தான் இது எல்லாமே எதுக்குன்னு கேட்டா நீ வாய் பேசக்கூடாது அடிமையா சொல்லக்கூடிய இடங்கள் அந்த இடத்தெல்லாம் விட்டு வந்து கருத்தியலாக நமது தலைவர்களையும் கொள்கையையும் முன்னிறுத்துகின்ற போதே எதை பற்றியும் கவலைப்படாமல் நாங்கள் கொண்டாடி மகிழ்வோம்னு சொல்லக்கூடிய அறிவு சார்ந்த கூட்டத்தை பெண்களை தமிழ் சமூகத்தில் வார்த்தெடுத்திருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் இந்த திராவிடர் இயக்கமும் தலைவர் தந்தை பெரியாரும் நமக்கான பல சட்டங்களை கொண்டு வந்த முத்தமிழறிஞர் கலைஞருமாக தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் சென்றிருக்கிறது சரி எல்லாம் சரிங்க எதுக்கு முதல்வரோட பிறந்தநாள் மார்ச் ஒன்னாம் தேதி முடிஞ்சிருச்சு இன்னைக்கு மார்ச் முப்பத்தி ஒரு மாசம் முடிஞ்சிருச்சு நாளைக்கும் எனக்கு தெரிஞ்ச அண்ணா இன்னும் ஒரு வாரத்துக்கு மேல கூட் நிகழ்ச்சிகள் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் இங்க மட்டும் கிடையாது தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடுறாங்கம்மா இப்ப நீங்க பொதுவா இருக்கிறவங்களுக்கு கேள்வி வரணும் ஒன்னாம் தேதி முடிஞ்ச பிறந்த என்னத்துக்கு முப்பத்தி தேதி வரைக்கும் கொண்டாடுறீங்க எதுக்கு தெரியுமா கொண்டாடுறோம் முதல்வர் என்ற அந்த தனிப்பட்ட நபரை பற்றி பேசுறதுக்கோ அவரை புகழ்வதற்கோ அவரை பற்றி மட்டுமே பேசுவதற்கு கிடையாது தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கிறது அதற்கு காரணம் இந்த முதலமைச்சர் என்பதை உங்ககிட்ட சொல்றதுக்கு தான் அப்படி என்னங்க செஞ்சுட்டாங்க எதுக்கு எடுத்தாலும் திராவிடம்ன்றீங்க பெரியான்றீங்க அண்ணான்றீங்க கலைஞன்றீங்க முதல்வர்ன்றீங்க என்ன செஞ்சிட்டீங்கன்னா அருமை தோழர்களே கடைசி வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் வரைக்கும் கேட்டுக்கங்க இங்க முன் வரிசையில் இரண்டு தோழர்கள் என் அம்மா வயசுல எங்க அப்பா வயசுல ஒருத்தவங்க உட்கார்ந்துருக்காங்க முதல் வரிசையில் அவர்கள் தான் இருக்கிறார்கள் பல ஆண்டு காலமாக உடலில் இருக்கக்கூடிய குறைபாடை வைத்து உனக்கு ஊனம் நீ செவிடு குருடு அப்படின்னு அவங்களுடைய மனசு சங்கடப்படுவோம் கொஞ்சம் கூட நினைக்காமல் பேசிய அவர்களுடைய சுயமரியாதைக்கு இழுக்கான சொற்களை எல்லாம் சொல்லி கொண்டிருந்த போது ஒரு மிக்க தலைவருக்கு கவலை வந்தது அவர்களுக்கான சுயமரியாதையை கொடுக்க வேண்டும் என்று மாற்றுத்திறனாளிகள் என்று அழைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு அவருடைய மகனாக மட்டுமில்லாமல் இவர்களுடைய மகனாகவும் இருந்து முதலமைச்சர் சொல்லுகிறார் ஊராட்சிகளில் உங்களுக்கான இடம் ஒதுக்கப்படும் என்று வரலாற்றில் சொன்னவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் இரண்டாவது இங்க நிறைய பேர் நின்றுட்டு இருந்தீங்க ஒரு குட்டி தம்பி நின்னுட்டு இருந்தான் அவன் இருக்கானா ஓடிட்டானான்னு தெரியல இன்னைக்கு இந்த எல்லாம் வந்து நின்று கேட்டுட்டு இருக்குங்கல்ல இந்த சின்ன பிள்ளைங்க ரெண்டு காரணத்துக்காக வந்திருப்பாங்க ஒன்று நான் பல ஊர்களில் போய் பார்க்குறப்ப இத்துருண்டா இருக்கும் ஆனால் உனக்கு எந்த கட்சின்னு கேட்டால் திமுகன்னு சொல்லும் அந்த பிள்ளைங்க திமுக கூட்டத்தில் வந்து உண்மையாக ஆசியாவுக்காந்து ஆணி கேட்டுட்டு இருக்குங்க ஆனால் இங்க இருக்கக்கூடிய சில பேர் பெண்கள் கூட்டிட்டு வந்திருக்கீங்கல்ல குழந்தைங்கள அவங்களாம் ஏன் தெரியுமா கூட்டிட்டு வந்திருப்பீங்க பாதி பேரு வீட்டில் வீட்டுக்காட்டை விட்டுட்டு வர முடியாது அவர் வேற எங்கேயாவது போயிருப்பாரு இல்லைன்னா அவர் இங்கே கிட்ட நிற்பாரு பிள்ளைங்க நீங்க தான் பார்த்துக்கணும் அந்த நெருக்கடியில் கூட்டிட்டு வந்திருப்பீங்க இன்னும் கொஞ்சம் பேர் என்ன வந்திருப்பாங்கன்னு கேட்டா என்னதான் நடக்குதுன்னு கேட்போமே வீட்டுல இருந்தா அம்மா படிக்க சொல்லுவாங்க சும்மா எங்கேயாவது வந்து நிக்கப்போமே அப்படின்னு நின்று இருக்குங்க அப்படி நிற்கக்கூடிய உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் கிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் அந்த கேள்விக்கு அந்த குழந்தைகள் சொல்லக்கூடிய பதிலை வைத்து ஏன் இந்த முதல்வரை கொண்டாடணும்ன்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க கேட்போமாமா ஏமா ஒன்பது மணிக்கு தான் நீ கேள்வியே கேட்க போறியான்றீங்களா சின்னதா கேட்கிறேன் குட்டி எத்தனாவது படிக்கிற நீதான் அம்மு இங்க பாரு இங்க பாரு அக்கா பாரு எத்தனாவது படிக்கிற தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஆ எந்த ஸ்கூல்ல படிக்கிற அரசு பள்ளி இல்லையா சரி நீங்க அங்க நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க குட்டியா நிக்கிறீங்களே மஞ்ச கலர் சட்டை அவங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்கண்ணா நாலாவதா அவங்கண்ணா பின்னாடி உங்க பொண்ணு யூகேஜியா யூகேஜி சரி இங்க இருக்கக்கூடிய இத்தனை பேர் இருக்கீங்கல்ல இவங்களையும் சேர்த்து கேட்கிறேன் அரசு பள்ளியில தான் என் பிள்ள படிக்குதுன்றவங்க மட்டும் கொஞ்சம் கை கை தூக்குங்க அமைதியா இருக்கீங்க சரி இத்தனை பேர் பேர் அரசு படிக்க பெற்றோர்கள் இருப்பீங்க என்ன நடந்தாலும் கையும் தூக்க மாட்டீங்க கை தட்டவும் மாட்டீங்க முறைச்சுக்கிட்டே இருப்பீங்க பேச்சாளரை அப்படி பயமுறுத்தக்கூடிய ஒரு குரூப்ஸ் இருப்பீங்க அப்படி நீங்க கணக்கு வச்சுக்கிட்டாலும் பெரும்பாலானவர்கள் அரசு பள்ளியில படிக்க வைக்கணும்னு கை தூக்குறீங்க இந்த அரசு பள்ளியில காலை உணவு திட்டம் இருக்கு அது எல்லாருக்கும் தெரியும் அது எவ்வளவு சிறப்பான திட்டம் அதெல்லாம் நமக்கு தெரியும் இந்த திட்டத்தை முதல்வர் என்ன நெருக்கடியில் கொண்டு வந்தாருன்னு தாய்மார்கள் புரிஞ்சுக்கணும் உணவு திட்டத்தை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கொண்டு வந்து கொஞ்ச நாள் ஆனவுடனே ஆட்களுக்கு அதோடைய சிறப்பு புரியல அருமை புரியல முதல்வரை கொண்டாடணும்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் நினைக்கல ஆனா இந்த காலை உணவு திட்டத்தை யாருக்கு எரிஞ்சதுன்னு சொன்னீங்கன்னா யாருக்கு வலித்ததுன்னு சொன்னா தினமலர்ன்ற ஆரிய பத்திரிக்கைக்கு வலிச்சது அவங்க முதல் பக்கத்துல போட்டாங்க உழைக்கக்கூடிய நம் வீட்டு பிள்ளைகள் தான் அரசு பள்ளியில படிக்கும் ஏழை எளியவர்கள் வீட்டு பிள்ளை தான் அரசு பள்ளியில படிக்கும் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் வீட்டு பிள்ளைங்க தான் அரசு பள்ளியில படிக்கும் நான் இன்னமும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்மை போன்ற ஏழை எளிய நடுத்தர வர்க்க பிள்ளைகள் தான் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகளா பெரும்பாலும் இருக்காங்க அந்த பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டத்தை கொடுத்தா தமிழ்நாட்டில் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள் ஆனால் அந்த ஆரியர்கள் பார்ப்பன கூட்டம் பேர் பாத்துருப்பீங்க மறந்துருக்கலாம் காலை டபுள் சாப்பாடு கக்கூஸ் நிரம்பி வழிகிறது எழுதுனாங்க கேக்குறாங்கல்ல என்ன ஆரிய திராவிட போருன்றீங்க எப்ப பாரு ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் சண்டைன்றீங்கன்னு எங்க வீட்டு பிள்ளைங்க சாப்பிட்டா கக்கூஸ் நிரம்பி வழியுதுன்னு எழுதக்கூடிய வக்கரத்துக்கு பெயர்தான் ஆரியம் நீ என்ன சொன்னாலும் சரி என் பிள்ளைகளுக்கு நான் காலை உணவு திட்டத்தை தருவேன் என்று சொல்லக்கூடிய முதல்வருடைய சித்தாந்தத்திற்கு பெயர் தான் திராவிடம் அந்த காலை உணவு திட்டத்தை கொடுக்க கூடாது பிள்ளைங்களுக்கு சீருடை கொடுக்க கூடாது பள்ளி புத்தகம் கொடுக்க கூடாது அவர்களுக்கு கல்வி சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஒன்றிய பாசிச மோடி அரசு பிஜேபி அரசு நல்லா கேட்டுக்கங்க நமக்கு வர வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கல்வி நிதிய குடுக்கலாமா இப்ப நீங்க நினைக்கலாம் ஏங்க அது ஒன்றிய அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இருக்க பிரச்சனை தியாகராய நகர்ல உட்கார்ந்து இருக்க கிரியப்பாண்டி தெருவில் உட்கார்ந்து இருக்க நகர்ல உட்கார்ந்து இருக்க எங்களுக்கு என்னங்க பிரச்சனை அந்த நிதி வராமல் போனால் நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு தான் கல்வி பாதிக்கப்படும் உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு தான் கல்வி பாதிக்கப்படும் இத உடனே முதல்வர் கேட்டோடனே மோடி சொல்றாரு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க ஒன்றிய கல்வி அமைச்சர் சொல்றாரு நீங்க புதிய கல்வி கொள்கையை ஏத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த நிதியை கொடுப்போம் கொஞ்சம் கூர்மையாக கவனிங்க நான் இந்த குழந்தைங்க எல்லாம் எத்தனாவது படிக்கிறாங்கன்னு கேட்டேன்ல இங்க இருக்க ஒரு கால் டிக்கெட்டு அது அரை டிக்கெட்டு அங்க இருக்கிறவங்களுக்கு இந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு எல்லாம் மூணாவது அஞ்சாவது எட்டாவதுல மோடி பப்ளிக் எக்ஸாம் வைக்க போறேன் பொது தேர்வு வைக்க போறேன் ஒரு சமூகத்தில் பணம் வேணுமா படிப்பு வேணுமான்னு கேட்டா படிப்பு தான் வேணும்னு சொல்லக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் அதனால தான் இவங்க இதுல கை வச்சு பிள்ளைங்க படிக்கலன்னா அறிவு வளராது அறிவு வளரலன்னா எந்த நடிகர் வந்தாலும் ஆட்சி அமைக்கலாம் அதனால படிச்சிட கூடாது அறிவு வளர்ந்துட கூடாதுன்னு நினைக்கிறப்ப ஒரு முதல்வர் சொல்லுகிறார் நீ கொண்டு வர புதிய கல்வி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் எனக்கு காசுன்னு சொன்னா செத்து சமஸ்கிருதத்தின் உருவமான ஹிந்தியை ஏத்துக்கிட்டாதான் எனக்கு காசுன்னு சொன்னா ரெண்டாயிரம் கோடி இல்ல அஞ்சாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் புதிய கல்வி கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது சொல்லக்கூடிய முதலமைச்சருக்கு தான் பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகிறோம் இன்னும் இரண்டு செய்தியோடு நான் நிறைவு செய்கிறேன் அம்மாமார்களுக்கு பொதுவாக அவங்க பிள்ளைங்க அவங்கள விட அறிவா இருந்தா உச்சி முகர்ந்து கொண்டாட கூடியவர்கள் என்ன கட்சி என்ன இயக்கம் எதுவுமே தெரியாது ஆனா நீங்க என்ன சந்தோஷத்துல தெரியுமா உட்காந்துருப்பீங்க முன்வரிசையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த பாட்டி நான் வந்ததுல இருந்து பாக்குறேன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வு எல்லாமே யாரோ நம்ம புள்ள பேசுது அந்த பிள்ளை யாராவது வேணா இருக்கலாம் அதை பத்தி கவலை இல்ல திமுகவு மேடையில் எங்களுக்காக பேசுறாங்கன்னா அது என் பிள்ளதா என்ன நினைக்கக்கூடிய உணர்வோடு உட்கார்ந்துருப்பீங்க அப்படி உட்கார்ந்துருக்க கூடிய தாய்மார்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பாட்டி சைக்கிள் ஓட்டிருக்கீங்களா சும்மா சொல்லுங்க எங்கள் பாட்டி ஓட்டினதில்ல இருக்க மாட்டோம் அம்மா வயசில் இருக்கவங்க சைக்கிள் ஓட்டிருக்கீங்களாம்மா பைக் ஓட்டிருக்கீங்க எல்லாம் எனக்கு முன்னாடி தலைமுறை உங்களை விட்டுருங்க நீங்கம்மா இல்லை நல்லா கேட்டுக்கங்க எதுக்கு இதை கேட்டேன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் அதுக்கு பக்கத்துல திருமருகள்ன்னு ஒரு ஊரு என் கூட நான் கூட்டத்துக்கு எங்க திராவிடர்கள் கூட்டத்துக்கு போனப்ப ஒரு ஆசிரியர் ஒரு ஒருத்தவங்க என் கூட கார்ல வராங்க அந்த டீச்சர் அந்த அம்மா சொல்றாங்க சைக்கிள் ஓட்டிட்டு ஒரு பாப்பா போயிட்டு மா இந்த சைக்கிள் ஓட்டுறதுக்குள்ள நான் எங்க வீட்டில் என்ன பாடுபட்டேன் தெரியுமா நாங்க அவங்களுக்கு ஏறக்குறைய ஒரு ஐம்பது வயசு இருக்கும் என்னங்க சைக்கிள் ஓட்டுறதுக்கு என்ன பாடுபட்டீங்கன்னா அவங்களுக்கு பதிமூணு வயசு இருக்கிறப்ப இது உண்மையாக அவர் சொன்ன சம்பவம் அதை நான் அவங்கள எழுதவே சொன்னேன்

என்ன மாற்றத்தை இந்த திராவிடர் இயக்கம் ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் தலைவர் தந்தை பெரியார் சொன்னாரு பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் ஏரோபிளைன் ஓட்டணுமா சைக்கிள் ஓட்டுறதுக்கே விடாத ஊர்ல நீ ஏரோபிளைன் ஓட்டுனப்ப இவர் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு நினைச்சாங்க போலீஸ் ஆகுனாரு காக்கி உடுப்பை போட்டுட்டு நில்லு ஆண்கள் காக்கி உடுப்பை போட்டா மதிக்கிறான்ல நீ போட்டாலும் மதிப்பாரு ராணுவத்துக்கு போனாரு யாருக்கும் ஒன்னும் புரியல இவர் சொல்றதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினைச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் தமிழ்நாட்டில் முதன்முறையாக காவல்துறையில் பெண்களை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நியமித்தார் இந்த வரலாறுலாம் எங்களுக்கு எதுக்குமான்னு கேட்டீங்கன்னா சைக்கிளையே ஓட்ட விடாத ஒரு சமூகத்தில் பொம்பளை பிள்ளைனா இப்படிதான் இருக்கணும்னு சொன்ன சமூகத்தில் இந்தியாவில் ஒரு மாநிலம் அமைதி புரட்சியை செய்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினத்தை முன்னிட்டு

அதை குறைச்சி நூறு ரூபாய் குறைக்கிறேன் உங்களுக்கு மகளிர் தின ஆஃபர் அப்படின்னாரு ஆனா இந்த முதல்வர் என்ன தெரியுமா பண்ணாரு அடிப்படையிலேயே பொம்பளைங்க கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு என் பெண்கள் அடிப்படையில் இருக்க வேணாம் சகோதரிகளே ஆட்டோ ஓட்டுங்கள் சுயமாக இருங்கள் பொருளாதாரத்தில் முன்னேறுங்கள்னு முதற்கட்டமாக நூறு ஆட்டோக்களை பிங்க் ஆட்டோக்களை கொடுத்து பெண்கள் இன்றைக்கு ஆட்டோ ஓட்டுநர்களாக தங்கள் பொருளாதாரத்தை தாங்களே பார்த்து கொள்ளட்டும் என்ற நிலைக்கு தமிழ்நாடு உயர்த்தி இருக்கு இதெல்லாம் ஒரு ஒரு சாதனையா உங்களுக்கு நாளைக்கு வந்து வாட்ஸ்அப்ல கேட்பாங்க இதெல்லாம் உத்தரப்பிரதேசமும் பீகாரும் மத்திய பிரதேசமும் மகாராஷ்டிராவும் ஒரிசாவும் சாதிக்காததை கல்வியில் தமிழ்நாடு சாதித்திருக்கிறது இந்தியாவில் கல்வியில் நம்பர் ஒன் மாநிலம் எது என்றால் தமிழ்நாடாக இருக்கிறது பெண்கள் அதிகம் பேர் படித்த மாநிலம் எது தமிழ்நாடா இருக்கு பெண்கள் எத்தனை பேர் அதிகமாக பிஹெசி படிச்சாங்கன்னு கேட்டா தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்கிறது அதிக பெண் தொழில் முனைவோர்களை கொண்ட மாநிலம் எது என்று கேட்டால் தமிழ்நாடாக இருக்கிறது இது பொறுத்துக்க முடியாம திமுகவை ஒழிக்கணும் திமுக இல்லாம ஆக்கிடணும்னு நிறைய பேர் வராங்க தாராளமா வரலாம் எங்கள் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் சொல்லுவாரு ஓட்டு போடுற வயசு கட்சி ஆரம்பிக்கிற வயசு புத்தி சுவாதீனம் இருக்க கட்சியை ஆரம்பிக்கலாம் அதனால இவங்க எல்லாரும் ஆரம்பிக்கலாம் ஒரு பிரச்சனை இல்லை ஆனால் ஆரம்பித்த எல்லாருக்கும் எது யார் எதிரின்னு கேட்டால் திமுக நடிகருக்கு யார் எதிரி திமுக ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்குறவங்களுக்கு யார் எதிரி திமுக அதிமுக யார் எதிரி திமுக பிஜேபி ஒழிச்சரணும் திமுகவை எல்லாரும் வந்து நிற்கின போது அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம நுட்பமா பார்க்கணும் நான் அதை மட்டும் சொல்லிட்டு அண்ணன் பேசணும் வழி விடுகிறேன் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா ரெண்டு மாசம் பொறுங்க அதுக்கு பிறகு எங்க தலைவர் போராட்டம்னா என்னன்னு காப்பாச்சு சொல்றதுக்கே ரெண்டு என்ன டைம்னு புரியல அப்புறம் தான் நான் யோசிச்சேன் சம்மர் சீசன் வெயில் காலத்துல ஏசிலேயே உட்கார்ந்து இருந்த நடிகருக்கு வெளியே வந்து போராட முடியாது அதனால டூ மந்த்ஸ் பொறுங்கன்றாங்க சரி வெயில் காலம் முடிஞ்சாலும் மழை காலம் வந்துடும் மழை காலத்திலேயும் தலைவர் வெளியே மாட்டாரா வெயில்ல வரமாட்டேன் மழையில வரமாட்டேன் ஆக மொத்தம் மக்களை நேரடியாக சந்திப்பதற்கு எனக்கு துணிச்சல் இல்ல திராணி நிற்க மாட்டேன் நீ எனக்கு போட்டு நாட்களுக்கு முன்பு கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நூறு நாள் வேலை திட்டத்தில் தங்களுடைய வியர்வையை சிந்தி உழைக்க கூடிய கடுமையாக உழைத்து அந்த காசை வச்சு வீட்டுல சோறு சமைத்து சாப்பிடக்கூடிய தொழிலாளர்களுக்கு நூறு நாள் வேலை பார்க்கக்கூடிய உழைப்பாளர்களுக்கு நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாயை மோடி அரசு நிறுத்தி வச்சிருக்கு நிதி கொடுக்கல அதை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்திய கட்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கிறது சொன்னா இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து யார் வேண்டுமானாலும் ஒழிக்க வாருங்கள் ஒழிக்க வருவதற்கு முன்பு ஒன்றை நினைத்து கொள்ளுங்கள் அவர்களை ஒழிக்க நினைக்க நினைக்க போது துணை போகக்கூடிய இளைஞர்கள் உன்ன மனசுல வச்சுக்கங்க திமுகவை ஒழிப்போம் என்று சொன்னால் முதல்வர் தரக்கூடிய மகளிர் உரிமை தொகையை ஒழிப்போம் அர்த்தம் திமுகவை ஒழிப்போம் முதல்வர் தரக்கூடிய புதுமை பெண் திட்டத்தை ஒழிப்பாங்க அர்த்தம் திமுகவை ஒழிப்பார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தரக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டத்தை ஒழிப்பார்கள் அர்த்தம் திமுகவை ஒழிக்க போகிறோம் என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய நான் முதல்வன் திட்டத்தை ஒழிப்பார்கள் அர்த்தம் ஒழிப்பார்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தரக்கூடிய காலை உணவு திட்டத்தை ஒழிப்பார்கள் அர்த்தம் ஆக மொத்தத்தில் திமுகவை ஒழிப்போம் அழிப்போம் அரசியலில் இல்லாமல் செய்வோம் என்பதற்கு மறைமுக அர்த்தமாக தமிழ்நாட்டின் சுயமரியாதையை பகுத்தறிவை சமூக நீதியை சமத்துவத்தை ஒழிப்பதற்கு பிஜேபி தயாராக இருக்கிறது அதோடு நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் என்று சொல்ல வருகிறார்கள் நீங்கள் எத்தனை பேர் சொன்னாலும் சரி யார் எதிரியாக நின்றாலும் சரி மக்கள் திராவிடத்தின் பக்கம் நிற்கிறார்கள் திராவிடம் தான் வெல்லும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்